ஏய் நான் சாவ போறேன், என்னை யாரும் தடுக்காதீங்க. ஏய் நான் சாவ போறேன், என்னை யாரும் தடுக்காதீங்கடே. நான் இன்னைக்கு இதுல இருந்து மத்தியில இருந்து குதிச்சு சாவ போறேன், என்னை யாரும் தடுக்காதீங்க. ஏய் நான் சாவ போறேன், என் காதலி என்னோட சேர்த்து வச்சிருங்க, எல்லாம் நான் இங்க மத்தியில இருந்து குதிச்சு செத்து போடுவேன். ஏய் நல்லம்மா, என் காதலியை சேர்த்து வைக்கிறியா இல்லையா? நான் இல்லைன்னா மத்தியில இருந்து குதிச்சு செத்து போடுவேன் சொல்லிவிட்டேன் நானு. என்னை யாரும் தடுக்க கூடாது, என் காதலி என்னோட சேர்த்து.
எப்பா நீ சாவ போகாதப்பா. என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஏப்பா இந்த மாதிரி பண்ற? உனக்கு எந்த பொண்ணுப்பா வேணும்? உனக்கு எந்த பொண்ணுப்பா தேவை? நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ப்பா, சேர்த்து வைக்கிறேன்பா. மீண்டு சாவாதப்பா. எப்பா எப்பா மீண்டு சேர்த்து அப்பா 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 எப்பா எப்பா சாவாதப்பா சாவாதப்பா. எந்த பொண்ணுப்பா பிரச்சனை? நான் ஐயோ நான் சேர்த்து வைக்கிறேன்பா, நான் சேர்த்து வைக்கிறேன்பா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்பா. எந்த பிரச்சனை? எப்பா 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 வேணாப்பா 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 எப்பா வேணாப்பா. யாருப்பா உன் காதலி? சொல்லுப்பா, நான் ஈத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏப்பா இந்த பிரச்சனைக்கு போற? நீ குதிக்காதப்பா. ஏப்பா இந்த மாதிரி வேலைக்கு தேட போற? எப்பா நீ சொல்லுப்பா, அந்த பொண்ணை வச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் இருக்கிறேன்பா. ஏப்பா இந்த பிரச்சனைக்கு போற? குதிக்காதப்பா. எப்பா சாவாதப்பா. எப்பா ஐயோ ஐயோ எப்பா என் புள்ள பாலமுருகா, நான் உனக்கு நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் இருக்கிறேன்ப்பா. ஏப்பா நீ பண்ற? எப்பா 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 எப்பா.
ஏய் எனக்கு அந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் அங்கிருந்து குதிச்சுதான் செத்து போடுவேன். என் நல்லம்மா கேள்வி, எனக்கு அந்த பொண்ணு நான் சொல்லுவேன், அந்த பொண்ணு எனக்கு கனவுல வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. நான் அவளைதான் ரொம்ப உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். எனக்கு அவளைதான் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும். எனக்கெல்லாம் தெரியாது, இல்லைன்னா வச்சு இந்த மெத்தையில இருந்து சொரவனை விட்டு தலையை நேரா குத்தி செத்து போடுவேன் நானு. என்னை யாருமே தடுக்க கூடாது. என் காதலியை சேர்த்து வச்சீங்கன்னா நான் சாக மாட்டேன், இல்லைன்னா நான் குதிச்சு செத்து போடுவேன். என் காதலியை போய் அழிச்சிட்டு வாங்க.
இந்த பாப்பா உன் காதலி யாருப்பா? உன் பேரு என்னப்பா? ஈத்துட்டு வந்து சொல்லி சொல்லுப்பா, நான் ஈத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். யாருப்பா பேரு? அவ பேரு என்னப்பா? அவ ஊரு என்னப்பா?
ஏய் என் காதலி என்ன சேர்த்து வைக்கணும். அவ பேரு வந்துட்டு அஸ்வாதான். எனக்கு தெரியாது, அவளை சேர்த்து வச்சா அவனை நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பான். எனக்கெல்லாம் தெரியாது, இல்லைன்னா நான் அந்த மெத்தையில இருந்து குதிச்சு செத்தே போடுவேன் நானு. அவதான் என் உயிர் எல்லாமே, அவதான் என் லைஃப், அவதான் அஸ்வாதம். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா ஆகணும், இல்லைன்னா நான் செத்தே போடுவேன். அந்த மெத்தையில இருந்து குதிச்சு செத்து போடுவேன். நிஜமாலுமே எங்க அம்மா சத்தியமா நான் குதிச்சு செத்தே போடுவேன். எனக்கு அஸ்வாதை கல்யாணம் பண்ணியே வச்சு ஆகணும். போய் ஈர்த்துட்டு வரீங்களா இல்ல நான் குதிச்சு சாப்பிட்டு?
எப்பா பொண்ணு வச்சுட்டு வந்துட்டப்பா, உன் லைஃப்ல கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்பா. நீ வீந்து செத்து போடாதப்பா. நீ தாப்பா என் லைஃப்ல, நீ தாப்பா உயிரு. ஏப்பா இந்த மாதிரி சொன்ன? நீ சொன்ன பொண்ணு அழிச்சிட்டு வந்துட்டுப்பா, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ வா சாமி, நான் இருக்கிறேன். நீ வா கண்ணு. எந்த பொண்ணு கேட்டியோ அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டாங்க கண்ணு. அழிச்சிட்டு வந்து மேடையில கொண்டு வச்சு உனக்கு தம் சம் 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 தாலி கட்டி வைக்கிறேன். நீ வா சாமி, வா தங்க பொண்ணு. நீ வீந்து செத்து போடாத தங்க பொண்ணு. நீ இறங்கி வாடி,
என் காதலி வந்துட்டா, என் காதலி வந்துட்டா. ஐ ஜாலி ஜாலி. எம்மா நான் குதிக்க மாட்டேம்மா, இருமா நான் வந்துடுறேன்.
இறங்கி வாப்பா, இறங்கி வாப்பா, இறங்கி வாப்பா, தாலி கட்டி வைக்கிறேன்.
காதலி
நீ வாப்பா.
ஐ ஜாலி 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 ஜாலி. என் காதலி கிடைச்சிட்டா. எல்லாரும் எனக்கு சேர்த்து வச்சுட்டீங்க, எனக்கு சந்தோஷம். ஐ jolly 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 jolly. ஐயோ என் காதலி கிடைச்சிட்டா. ஐயோ என் உயிர், என் உயிர், இவன் தான் என் காதலி. ஐயோ
தூக்கிட்டு போய் உன் வாழ்க்கை நல்லபடியா நடத்துப்பா.
ஐ
நீ கேட்ட பொண்ணை சேர்த்து வச்சுட்டா, நீ கேட்ட பொண்ணை சேர்த்து வச்சுட்டா போ.
ஐ ஜாலி ஜாலி
நீ நினைச்சபடியே கல்யாணத்தை பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பா. போப்பா.
ஜாலி.